முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பாண மலரது என துவங்கும் திருவருணைத் திருப்புகழ் பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலின் கடைசி வரியில் காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே, யமனுடைய முதுகு விரியும்படி அவனை விரட்டி விலக்கும் பெருமாளே என்று பாடியிருக்கிறார் குருநாதர். எழுதியவர் ஏட்டை கெடுத்தார், படித்தவன் பாட்டை கெடுத்தான் என்று சொல்வார்கள். அது சரியில்லை. எழுதியவர் ஏட்டை கொடுத்தார், படித்தவன் பாட்டை கெடுத்தான் என்பதுதான் சரியாக இருக்கும். அவர் என்ன கருத்தில் எழுதினாரோ தெரியாது, நமது கருத்தையும் எடுத்துக்கொள்வோமே என்று அந்த காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே என்பதற்கு அடியனுக்கு தோன்றியது காலன் முது கைவிரிக்கும் பெருமாளே. அதாவது தர்மராஜா பிடிக்க வருகிறார், பார்த்தால் முருகப்பெருமானை நினைத்து திருப்புகழ் பாடிக்கொண்டிருக்கிறார் ஒரு அடியார். அதனால் அவரை பிடிக்க முடியாது என்று தன்னுடைய முதுமையான கையை விரித்து விட்டாராம் யமராஜர். இது எப்படி இருக்கு? பாடலையும் பொருளையும் கேட்போம். முருகாசரணம்.
பாணமலரது தைக்கும் படியாலே,
பாணமலரது தைக்கும்
படியாலே பாவி இள மதி கக்கும் கனலாலே, பாவி இள மதி கக்கும் கனலாலே, நாணமழிய உரைக்கும் குயிலாலே, நாணமழிய உரைக்கும் குயிலாலே, நானும் மயலில் இழைக்கும் தருமோதா, நானும் மயலில் இழைக்கும் தரமோதா, சேணில் அரிவை அணைக்கும் திருமார்பா,
சேணில் அரிவை அணைக்கும்
திருமார்பா, தேவர் மகுடமணக்கும் கழல்வீரா, தேவர் மகுடமணக்கும் கழல்வீரா, காண அருணையில் நிற்கும் கதிர்வேலா,
காண அருணையில்
நிற்கும் கதிர்வேலா, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே,
காலன் முதுகை
விரிக்கும் பெருமாளே, நாணமழிய உரைக்கும் குயிலாலே,
நாணமழிய
உரைக்கும் குயிலாலே, நானும் மயலில் இழைக்கும் தரமோதா, மயலில் இழைக்கும் தரமோதா, காண அருணையில் நிற்கும் கதிர்வேலா, அருணையில் நிற்கும் கதிர்வேலா, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே.
நானும் காண
காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே. காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே.
பாண மலரது தைக்கும் படியாலே, மன்மதனது மலர் பாணங்கள் தைக்கும் காரணத்தினாலும், பாவி இளமதி கக்கும் கனலாலே, பாவி இளம்பிறை வெளிவீசி விடுகின்ற நெருப்பாலும், நாணம் அழிய உரைக்கும் குயிலாலே, என் மானத்தை கெடுக்கும் வகையிலே கூவுகின்ற குயிலாலும், நானும் மயலில் இளைக்கும் தரமோதான், நானும் காம மயக்கத்தால் இளைத்து போகுதல் தகுதியோ நியாயமோதான். சேணில் அரிவையை அணைக்கும் திருமார்பா, விண்ணுலகத்திலே இருந்த பெண்ணை தேவசேனையை அணைக்கும் திருமார்பனே, தேவர் மகுடம் மணக்கும் கழல் வீரா, தேவர்களுடைய மகுடங்கள் நறுமணம் வீசும் திருக்கழலை உடைய வீரனே, காண அருணையில் நிற்கும் கதிர்வேலா, யாவரும் கண்டுதொழ அருணாச்சலத்திலே விளங்கும் ஒளிவேலனே, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே, அடியார் பொருட்டு யமனை அவன் முதுகு விரிய அடித்து வெருட்டி விலக்கும் பெருமாளே, நானும் மயலில் இளைக்கும் தரமோதான். தேவர்கள் முருகன் கடலிலே வணங்குவதால் அவர்கள் மகுடங்களிலே உள்ள மலர்கள் முருகப்பெருமானின் கழலிலே விழுந்து கடல் மணக்கின்றது. தேவர் முகுடம் மணக்கும் கடல் வீரா என்கிறார். அதை இமையவர் முடித்தொகையும் மணக்கும் இருபாதச் சரோருகனும் என்று வேடிச்சிக்காவலன் வகுப்பிலும் சுரர் மாமுடி கமழும் கடலே என்று கந்தர் அனுபூதியிலும் இதையே குறிப்பிட்டிருக்கிறார். காண அருணையில் நிற்கும் கதிர்வேலா என்பது காண அறிவை முன் நிற்கும் கதிர்வேலா என்றும் ஒரு பாடம் இருக்கிறது. இந்த வரியின்படி அறிவை என்பது முருகம்மையாரை குறிக்கிறது. முருகம்மையாரும் அருணகிரியாரின் காலத்துக்கு முற்பட்டவராவார். முருகனுடைய நாமத்தையே ஒரு அம்மை ஓதிக்கொண்டிருக்க அவள் கணவன் ஓத வேண்டாம், அடுத்த வீட்டுக்காரன் பேர் முருகன் என்று கூறி தடுத்தும் கேளாது முருகா முருகா என்று ஓதினதால் கணவன் வெகுண்டு அவன் கரத்தை வெட்டினானாம். அப்பொழுதும் அவள் முருகனையே தியானித்து நிற்க முருகவேள் இறங்கி அவள் முன் தோன்றி அவள் கரத்தையும் முன்போல தந்தாராம். அதையே காண அறிவை முன்னிற்கும் கதிர்வேலா என்று பாடமாக பாடலாம்.